Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிலிருந்து தினம் ஒரு பாசுரம் அதனுடைய விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கான பாசுரம் அதனுடைய விளக்கமும் பார்த்துடலாங்களா? மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். அதாவது பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, நீல நிறத்தவனே, பெரிய கடலில் ஆலிலையில் மிதப்பவனே, பெரியோர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் மார்கழி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒளியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பாஞ்ச சன்னியத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும் என்று பாடுகிறாள் ஆண்டாள் நாச்சியார் அப்படின்னு ஆழ்வார் நமக்காக இந்த பாசுரத்தினுடைய முழு விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை அருளி செய்தவர் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாடல் மார்கழி மாத காலங்களில் தான் பாடணும் அப்படின்னு கிடையாது. தினம்தோறுமே நாம் குளிக்கும்போது இந்த பாடலில் வரக்கூடிய சில வார்த்தைகள் முடிஞ்சால் இந்த பாடலையுமே நாம் மனப்பாடம் செய்து குளிக்கும் பொழுது நாம் இதை சொன்னோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஆன்மாவும் சுத்தமாகும், நம்மளுடைய மனசும் சுத்தமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பல்லா இந்த பாடல் வந்து நாம் மூன்று முறை பாடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாசுரம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாசுரத்தை நீங்கள் கேட்டது மட்டும் கிடையாது, உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவுகள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய பாசுரத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.